நாகரிகமான டவுன்ல இருந்தாலாவது காதலியோட டெலிபோன்ல பேசியிருக்கலாம்.
நாம தான் பட்டிக்காட்டுல பிறந்து தொலைச்சிட்டோம் மேடம்.
நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருந்தாலாவது அண்ணன் வீடு தூது புறா வீடு தூது விட்டுருக்கலாம்.
டேய், நாம குரங்கு வீடு தூது அனுப்பிச்சிரோம்டா.
குரங்கு அண்ணே, உங்க மூஞ்சி கண்ணாடியில பார்த்ததே இல்லையா?
அதான் நீ இருக்கியாடா.
போய் பாருங்க, குரங்கு யாருன்னு புரியும்.
ஏண்டா இவன்?
பார்க்காமலே சொல்றேன், நீ தான்டா குரங்கு.
டேய் நீதானா குரங்கு?
நீ தான்டா குரங்கு.
டேய் நீதானா குரங்கு?
நீ தான்டா குரங்கு.
நீதானா குரங்கு?
நீ தான்டா குரங்கு.
டேய், ஏன்டா ஓட்ட ஹார்மோனி மாதிரி லொட லொடக்குறீங்க?
குரங்கு யாருன்னு அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. எனக்கு ஐடியா வந்துச்சு.
அம்மா, வண்டி வந்துடுச்சு. டியூஷன் சொல்லி கொடுக்க போல.
போகணும்பா, நீ சாப்பிட்டா தானே போக முடியும்.
சீக்கிரமா சாப்பாடு போடு, போட்டா தானே சாப்பிட முடியும்.
நீ வந்தா தானே சாப்பாடு போட முடியும்.